ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கான ஹார்வெஸ்ட்டு ஸ்டார்ட் பண்ணிடலாம். ஃபஸ்ட்டு நம்ம எருவாச்சியிலேருந்தே இன்றைக்கி ஆரம்பிச்சிடலாம். 2 நாளாக 3 மணிக்கு மேலே தான் மழை பெய்யுது. அதனால் செடிகள்லாம் நல்லா இருக்குது, பார்க்குறதுக்கும் நல்லா பசுமையாக இருக்குது. அவ்வளோக்காக தண்ணி விடவும் தேவையில்லாமல் இருந்துச்சு. அங்கே என் பொண்ணு முல்லைப்பூ பறிச்சிட்ருக்காங்க. அவங்க பறித்து முடிச்சதுக்கப்புறம் நான் எவ்வளோ இருந்துச்சுங்கிறத காமிக்கிறேன். நம்ம எல்லா முல்லைப்பூவுமே பறிச்சுக்கலாம், மொக்கெல்லாம் இருக்கட்டும். ஏன்னா இன்றைக்கி முல்லைப்பூ கொஞ்சம் நிறையா இருக்கனால ரெண்டையும் மட்டும் வச்சு கட்டிக்கலாம். செடியும் நல்லா இருக்குது பாருங்கள். ப்ரூனிங் பண்ண செடி தான் இது. பறிச்சாச்சு. முல்லைப்பூவும் என் பொண்ணு பறித்து எவ்வளோ வச்சுருக்காங்க பாருங்கள். அடுத்து ரோஸை ஸ்டார்ட் பண்ணிடலாம். லைட் கலர் ரோஸு. இதில் மொக்கு பாருங்கள். மொக்கு பார்க்குறப்ப நல்லா டார்க்காக இருக்குது. பூ மலர்ந்ததுக்கப்புறம் கலர் கொஞ்சம் சேஞ்ச் ஆகிடுது. செடி நல்லா தழைஞ்சிருக்கு பாருங்கள். பக்க கிளைகளும் நிறையா இருக்குது. இதை ஒன்றை மட்டும் பறிச்சுக்கலாம். அது ப்ரூனிங் பண்ண செடி தான் இது. செடி கலரே டிஃப்ரெண்ட்டாக இருக்குது இலையெல்லாம். ஆனால் மொக்கு கலர்லேயே இருக்குது பாருங்கள். ஆனால் செடி நல்லா இருக்குது. இப்போ இதில் ஒரு பூ இருக்குது. இந்த ஒரு பூவையும் பறிச்சிடலாம். பிங்க்கு தான் இதுவும். இதுலேயும் ஒன்று இருக்குது, பறிச்சுக்கலாம். இந்த செடியும் கொஞ்சம் வெட்டி விட்டதுக்கப்புறம் நல்லா தழைஞ்சிருக்கு. இப்போ தான் புது புது தளிராக வருது. குட்டி குட்டியாக குருத்தும் இருக்குது பாருங்கள். டார்க்கு பிங்க்கு. இது பட்டன் ரோஸ் வெரைட்டி. இதுலேயும் ஒன்று இருக்குது, பறிச்சுக்கலாம். செடி நல்லா மொட்டெல்லாம் நிறையா வைக்க ஆரம்பிச்சிருக்கு. இங்கே பாருங்கள், ஒரு இதில் 3 மொட்டு இருக்குது. இது எப்பயுமே சிங்கிளாக பூ வராது, டபுள் கலரு. இதுலேயும் 4 பூ இருக்குது, நாளையும் பறிச்சுக்கலாம். இது உரம் கொடுத்ததுக்கப்புறம் பூவெல்லாம் கொஞ்சம் பெருசாக இருக்கும். நமக்கு ஃபைனலாக ஆகிறப்ப தான் பூவெல்லாமே சின்னதாயிரும். அதனால தான் நம்ம ஒரு வாரம் விட்டு ஒரு வாரம் தொடர்ச்சியாக பூ உரம் கொடுத்துட்டே இருக்கணும். பூ கொஞ்சம் சிறுசாகாமே இருக்கும். ஒயிட் ரோஸும் கொஞ்சம் இருக்குது, அதையும் பறிச்சுக்கலாம். நான் மொத்தமாக பறித்ததுக்கப்புறம் ஒயிட் ரோஸ் காமிக்கிறேன். அப்புறம் இருந்தாலும் மறுபடியும் நம்ம ஏதாவது 1 2 விட்டுறோம். ஏன்னா 7 டே ரோஸ் செடி மேலே கொஞ்சம் இருக்கறனால இது நல்லா படர்ந்து இருக்குது. செப்பரேட்டாக இதை வச்சோம்னா செடி நல்லா வரும், கொடி மாதிரியே இருக்கும். முள் இல்லாத செடி தான் இது ஒயிட் ரோஸு. 7 டே ரோஸு. இது பாருங்கள், பால்கனி நம்ம சைடு இருக்குது. இதுலேயே 2-3 மொட்டு இந்த சைடு இருக்குது. அங்கிட்டு பூ இருக்குது, பறிச்சுக்கலாம். இது ஒயிட் ரோஸு. ஒயிட் ரோஸு ஒரு லேயர் தான் வரும். பட் ஆனால் பக்கத்தாலே இருக்கனாலே என்னமோ தெரியல, பூ கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருந்துச்சு. மொக்கு நிறையா வச்சுருக்கு 7 டே ரோஸில். இப்போதைக்கு தேவையான அளவு பூ மட்டும் நம்ம பறிச்சுக்கலாம். இன்னைக்கு கொஞ்சம் அளவாக தான் பறிக்க போகிறோம். ஏன்னா போன முந்தா நேற்று பறித்த பூக்களே இன்னும் நிறையா இருக்குது. அதனால் இன்னைக்கு கொஞ்சம் அளவாக பறிச்சுக்கலாம். ஃபேண்டா கலர் ரோஸு. இதுலேயும் 3 இருக்குது, மூணையுமே பறிச்சிடலாம். இன்னொரு செடி இருக்குது, கொஞ்சம் கலர் டிஃப்ரெண்ட் இருக்குது, நான் காமிக்கிறேன். அது லைட் கலரில் இருக்கும், இது கொஞ்சம் டார்க்காக இருக்கும்.
அரளியை நம்ம வந்து என் பொண்ணை பறிக்க சொல்லிட்டு நம்ம அடுத்த ரோஸ் செடியில் நம்ம பூவை பறிக்கலாம். அவங்க பறிச்சுட்டு வந்துடுவாங்க. Fanta colour rose. இந்த ரோஸ் பாருங்கள், லைட் கலரில் இருக்கும், அது கொஞ்சம் டார்க்காக இருக்கும். 3 கலர் இருக்குது ஃபேண்டா கலர்லேயே நம்மள்கிட்ட. டிஃப்ரெண்ட்டாக இருக்கும் கலர்ஸ்லாம். பிளாக் ரோஸு, க்ரீன் ரோஸில் ரொம்ப ரேரான வெரைட்டி. அதை தேடி தேடி கண்டுபிடிச்சி வாங்கி வச்சிச்சு பாருங்கள். இது கொஞ்சம் லைட்டாக இருக்குது, மொதல் பறிச்ச பூ கொஞ்சம் டார்க்காக இருக்குது. அடுத்து பிளாக் ரோஸு. பிளாக் ரோஸ் வந்து இன்றைக்கி நம்ம 2 செடியில் தான் பறிக்க போகிறோம். ஒரு செடியில் பூ இருக்கட்டும், அப்புறம் நம்ம பறிச்சுக்கலாம். மண்கலவை கேட்டிருந்தீங்க எப்படி ரெடி பண்ணுறதுன்னு. இன்னும் தேங்காய் நார் வரல. தேங்காய் நார் வந்ததுக்கப்புறம் நான் கண்டிப்பாக மண்கலவை ரெடி பண்ணுறேன். அது வீடியோவை உங்களுக்கு அப்லோட் பண்ணுறேன். இப்போதைக்கு நீங்கள் ரோஸ் செடி வைக்கிற மாதிரி சப்போஸ் இருந்துச்சுன்னா நீங்கள் மேக்ஸிமம் வந்து செம்மண் யூஸ் பண்ணிக்கோங்க. தேங்காய் நார் கொஞ்சமாக போடுங்க. தேங்காய் நார் எதுக்கு கொஞ்சமாக போட சொல்கிறேன்னா, கலவைக்கு நம்ம ரெடி பண்ணுறப்ப தண்ணி நம்ம செடிகளுக்கு ஊற்றுறப்ப கொஞ்சம் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோ, அதுக்காக தான் தேங்காய் நார். நம்ம நர்சரியிலே நீங்கள் பார்த்தாலே உங்களுக்கு தெரியும், நம்ம செடி வாங்குறப்பே ஃபுல் அண்ட் ஃபுல்லாகவே அவங்க செம்மண்ணில் தான் அவங்க நடவு செஞ்சுருப்பாங்க. நம்மளும் அந்த மெத்தேடு தான் யூஸ் பண்ணுவோம். மேலாகல தான் நம்ம உரமெல்லாமே கொடுப்போம். கம்போஸ்ட்டு ரெடி பண்ணியிருந்தீங்கன்னா செம்மண்ணோட கம்போஸ்ட்டு நீங்கள் மிக்ஸ் பண்ணிடுங்க. நர்சரியிலேருந்து கொண்டு வரப்போ உங்களுக்கு டிஏபி கிடச்சாலும் கொஞ்சம் நீங்கள் வாங்கிட்டு வந்து செம்மண்லேயே கலந்துருங்க. அதுக்கப்புறம் நம்ம டைரெக்டாக நம்ம வீட்டில் கிடைக்கிற பொருட்களை வச்சு நம்ம அடுத்து உரம் ரெடி பண்ணிக்கலாம். ஒயிட் ரோஸு இப்போ தான் தலைய ஆரம்பிச்சிருக்கு. நான் ஒரே ஒரு டைம் மட்டும் மண் கலவை ரெடி பண்ணுறப்ப டிஏபி எனக்கு கிடச்சிச்சு. அதுலேருந்து நான் கொண்டு வந்து ஒரு பேக்கெட் மட்டும் போட்டு தான் மண் கலவை ரெடி பண்ணினேன். பட் ஆனால் எல்லா செடிகளுக்கும் அந்த மெத்தேடே யூஸ் பண்ண மாட்டேன். என்னெல்லாம் கிடைக்குதோ அதை எல்லாமே போட்டு ரெடி பண்ணிக்குவேன். ரோஸ் செடிக்கு மட்டும் செம்மண் போடுவேன். 70% செம்மண் போடுவேன், 20% தேங்காய் நார் போடுவேன், 10% வந்து மண்புழு உரம் போடுவேன். இது கூடவே தேங்காய் நாரோடைய வேப்ப புண்ணாக்கு கிடச்சா போடுவேன். வேப்ப புண்ணாக்கு எதுக்குன்னா நம்ம வேர்பூச்சி தாக்குதல் வராமே இருக்கும். நம்ம ஆல்ரெடி மேலே கொடுக்கறத விட நம்ம மண்கலவையோட ரெடி பண்ணிடணும், அதுதான் பெஸ்ட்டு. இந்த மெத்தேடில் நீங்கள் ரோஸ் செடி வச்சு பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு நல்ல ரிசல்ட்டும் கிடைக்கும். நான் கொடுக்குற உரத்தையும் நீங்கள் கண்டினியூவாக நீங்கள் கொடுத்துட்டு வாங்க, நல்லா இருக்கும், பூவெல்லாம் எடுக்கும். இன்ன வரைக்கும் நம்ம செடிகள் அதிகபட்சம் ரோஸ் செடியில் எதுவும் காஞ்சது கிடையாது. டபுள் கலரு இதுலேயும் ஒன்று இருக்குது. இது சாண்டில் கலர் ரோஸு. ஃபுல்லாகவே நான் ப்ரூனிங் பண்ண செடி தான். நாட்டு ரோஸு. இதில் மொக்கு 2 இருக்குது. பார்த்து மட்டும் இந்த ஒரே ஒரு பூவை மட்டும் பறிச்சுக்கலாம். எவ்வளோதான் வெயில் அடித்தாலும் நம்மளுக்கு மழை பெஞ்சதுக்கப்புறம் அந்த செடிகள் இருக்க அழகே தனி தான். பார்க்குறதுக்கே அவ்வளோ அழகாக இருக்குது. பூவும் நல்லா பெருசாக இருக்குது. இயற்கையாக நம்மளுக்கு கொடுக்குற அந்த மழையோட இதுதான் செடிகளுக்கு கொடுத்த கிடச்ச வரேன்னு நினைக்கிறேன். இதுவும் ப்ரூனிங் பண்ண செடி தான். ரெட் கலரு. இதுவும் நல்லா தலைய ஆரம்பிச்சிருச்சு. ரொம்ப பழைய செடி இது. பூ பாருங்க, நல்லா இருக்குது பார்க்குறதுக்கும்.
இது பலூன் ரோஸு. பலூன் ரோஸ்லேயும் இப்போ தான் ரெண்டும் மொட்டாக இருக்குது. செடி நல்லா தழைஞ்சிருக்கு. இது வந்து சின்ன தொட்டியில் இருக்குது. இந்த பலூன் ரோஸ் செடி அடுத்து மலர்ந்துரும். நம்ம அதுக்குள்ளே பறிச்சிடலாம் அதை ஒன்று. ஏன்னா நம்மளுக்கு காலையில் தண்ணி விடுற வேலை இல்லை, அதனால் ஈவினிங் தான் வருவோம். அதுக்குள்ளே ஒரு மாதிரி ஆயிரும் இந்த பூவு. செம்பருத்தி செடி இருக்கிறது ஒரு தொட்டியில் தான், ஆனால் மேலே தான் பூ வரும். நான் நேற்று கீழே தாவு வந்து அதில் ஒரு பூ இருக்குது, அதையும் ஒன்று பறிச்சுக்கலாம். கிருஷ்ணகமலத்துலேயும் ஒன்று இருக்குது, அதையும் பறிச்சுக்கலாம். இன்றைக்கான அறுவடை இவ்வளோதான். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.